வணக்கம் மக்களே, எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தாங்க சாப்பிட போகிறேன். தட்டை எடுத்து கழுவுவோம் ஃபஸ்ட்டு. தட்டை எடுத்தாச்சு. இப்போ கழுவிட்டு சாப்பிட போகிறோம். அம்மா சமைச்சிருக்காங்க, என்ன சமைச்சிருக்காங்கன்னு தெரியல. அம்மா ஆல்ரெடி நம்மளை விட்டு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. என்னம்மா சாப்பாடு?
சோறு குழம்பு,
சோறு குழம்பா? என்னம்மா ரசம் ஊற்றி தின்னுக்கிட்டு இருக்க, சோறு குழம்புங்கிற?
ரசம் முட்டை.
பரவாயில்லைங்க, ரசம் ஆம்லேட்டுங்க. பேச்சு வாக்கில் தட்டை கழுவாமல் வந்துட்டேன். சரி வாங்க தட்டை கழுவோம். ஆ சொத்தை போடு போதும்டானே. அடுத்து ரசத்தை ஊற்று.
இந்தா இந்த
இங்கே இருக்க ரசம் ஊற்றுமா. சரி, பெத்த பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடுவோம்லாம் கிடையாது.
என்னம்மா நீங்க உங்க சௌரியத்துக்கு இருப்பீங்க?
திரும்ப ஆம்லேட். ஆ ஆ அருமையாக இருக்குங்க. உட்காந்து சாப்பிடுவோம். இன்னும் ஆம்லேட் இத்த தண்டி இருக்கு.
ஒரு முட்டை ரெண்டு முட்டை. ஏன் அப்பா உனக்கு ரெண்டு முட்டை, நான் மட்டும்தான் ஒரு முட்டை.
ரெண்டு முட்டை அதுதானே பார்த்துக்குங்க. மக்களே சாப்பிட ஆரம்பிப்போமா? ம் ரசம் தாங்க கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கு, சாப்பிட்டு பார்ப்போம். என்ன ரசம் வந்து? குட ரசமா தக்காளி ரசமா?
ம் ஓட ரசம்,
குட ரசமாங்க. பரவாயில்ல, உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு. நம்ம ஆம்லேட் மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
நாட்டுக்கோழி முட்டை.
ஏங்க ஆம்லேட் நாட்டுக்கோழி முட்டையில கொண்டாந்தாங்க, அதான் அருமையா இருக்கு. ரெண்டு முட்டையா?
ம் முட்டை.
இது மூணு முட்டையா?
ம்
மக்களே பாருங்க, மூணு முட்டையை வச்சு ஆம்லேட் போட்டது நமக்கு சாப்பாடு. பாத்துக்குங்க, புள்ள மேல எவ்வளோ பாசம்னு. ம் சூப்பராகுமா. எவ்வளோ நல்லா இது மாதிரிலாம் சாப்பிட்டு. அம்மா விற்குமா?
இருக்குதா?
ம்
கொண்டு வரேன்.
கொண்டு வாமா. ம் எதில் வஞ்சகம் பண்ணாலும் சரி, வயிற்றுக்கு மட்டும் வஞ்சகம் பண்ணிடாதீங்க. வயிறு ஆற சாப்பிடுங்க. ஏன்னா ஓடி ஆடி உழைக்கிறதே இந்த வயிறு அரைஜான் வயிற்றுக்காக தான். தண்ணியை பார்த்தீங்கன்னா இதை டீ கொண்டு வர மாதிரி டீ கப்பில் கொண்டு வந்திருக்கு அம்மா. ம்.
அதுவும் பாதி கீழே ஊற்றி. சரிங்க மக்களே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நமக்கு இதுதான் காலை சாப்பாடு. என்னென்னது? ஆ, சாப்பாடு, ரசம், ஆம்லேட். சரிங்க, இதை சாப்பிட்டுட்டு பார்ப்போம். ஏன் உனாச்சு இப்போதானே சோறு வச்சு கட்டிக்கிட்டு இருக்க? எங்க பின்னாடி ஒரு பூனை வருது, அங்கிட்ட ஒரு பூனை கத்திக்கிட்டு இருக்குங்க. சரி சரி சரிங்க மக்களே, இதெல்லாம் சாப்பிட்டு தெம்பா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா, பை பைங்க.